வணக்கம் friends, welcome to Madurai cafe. பார்க்க இருப்பது சிகப்பரிசி அவல் கொண்டு செய்ய இருக்கும் ஒரு இனிப்பு தான். இதற்கு தேவையான பொருள்: ஒரு டம்ளர் சிகப்பரிசி அவல், 2 டேபிள் ஸ்பூன் ஜீனி, அரை கப் தேங்காய் துருவல், அரை கப் பால். முதலில் நாம் அவலை நல்ல தண்ணீர் விட்டு கழுவிக்கொள்ள வேண்டும். ஒரு முறை இந்த தண்ணீரை வடித்து விட்டால் போதுமானது. நாம் நல்ல தண்ணீர் ஊற்றி கழுவி தண்ணீர் வடித்த அவலை ஒரு பாத்திரத்தில் போட வேண்டும். அவலை போட்டவுடன் அதனுடன் எடுத்து வைத்த ஜீனியை போட வேண்டும். ஜீனி அவரவர் விருப்பத்திற்கேற்றவாறு போட்டுக்கொள்ளலாம். பின்னர் அரை கப் தேங்காய் துருவலையும் போட வேண்டும். இதனுடன் நாம் எடுத்து வைத்திருக்கும் கால் டம்ளருக்கும் குறைவான பாலை சேர்க்க வேண்டும். இதை நாம் கிளறிவிட வேண்டும். இதை கிளறிவிட்டு நாம் ஒரு 5 நிமிடம் ஊற வைத்தால் போதுமானது. சுவையான சிகப்பரிசி அவல் ரெடி. இது குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவார்கள். இது உடம்பிற்கும் மிக ஆரோக்கியமானது. இதை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். நன்றி, வணக்கம்.